ச்சே, ஏன்டா இப்படி மானத்தை வாங்குற? ஏன் மானத்தை வாங்குனது பத்தாம வாத்தியார் பேரையும் கெடுத்துட்டியாடா. சார், இவனை கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளுங்க சார். இதெல்லாம் எரும மாடு மேய்க்கிறது தான் லாய்க்கு.
இவ்வளவு தூரம் சொல்லி நான் தான் எடுத்தேன்னு உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான் பார் ராஸ்கல்.
சொல்லேண்டா, சொல்லு, உண்மையை சொல்லு, சொல்லுடா,
அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, அம்மா அடிக்காதம்மா, நான் தான் பணத்தை எடுத்தேன்.
சொல்லுடா, குடும்ப மானத்தைய வாங்கிட்டேடா பாவி, சொல்லு, சொல்லுடா.
இதெல்லாம் எங்க தேர போகுது?
ராஸ்கல், இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதடா.
அம்மா, அம்மா, அம்மா அழுவாதம்மா, அம்மா அழுவாதம்மா.
போடா, உன் புத்தி ஏன்டா இப்படி போகுது? கடைசியில திருட்டு பழக்கத்தையும் கத்துக்கிட்டல்ல.
அப்படி சொல்லாதம்மா, நான் திருடவே இல்லைம்மா.
வாய் மூடுடா, பொய் சொல்லாத. இனிமே என்ன அம்மான்னு கூப்பிடாத, போ.
சத்தியமா நான் திருடவே இல்லைம்மா, என்னை நம்புமா. அம்மா நான் திருடவே இல்லைம்மா. அண்ணா
அப்புறம் ஏன்டா ஸ்கூல்ல நான் தான் எடுத்தேன்னு ஒத்துக்கிட்ட?
நீ என்னை எப்படி அடிச்ச, நான் வலி தாங்க முடியாம நான் தான் பணத்தை எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டேன். அப்பா சத்தியமா நான் திருடவே இல்லைம்மா, என்னை நம்புமா. அம்மா என்னை நம்புமா.
நம்புறேன்டா செல்லம்.
நல்லா இருக்குடிமா, திருட்டு பயல அடிச்சு திருத்துறதை விட்டுட்டு இப்படி கொஞ்சிக்கிட்டு இருக்க. ச்சே, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல திருடின கழுத நாளைக்கு வீடு வீடா போய் திருட போகுது. எங்க குடும்ப மானத்தை வாங்கறதுக்குன்னே வந்திருக்கு. இந்த கொள்ளி பிசாசோட சேர்ந்தா என் பிள்ளையும் கெட்டுடும். இந்தா ஊத்தி தொலை.
ராமு, ராமு, ராமு. அக்கா, ராமு எங்கேயாவது கடைக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா?
என்ன அவனை கடைக்கு அனுப்ப எங்களுக்கு என்ன தலையெழுத்து? எங்க போய் தொலைஞ்சானோ?
எங்க போனா? முத்தம்மா, ராமு பாத்தீங்களா?
இல்லம்மா, நான் பார்க்கலம்மா.
ஐயோ, எங்க போயிருப்பான்? செந்தில், ராமுவை பாத்தியப்பா?
ராமு நான் பார்க்கல. அவன் கூட பேசவோ பழகவோ கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
கீரை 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 கீரை, அரைக்கீரை முளைக்கீரை சிறுகீரை, கீரைமா கீரை கீரை.
பாட்டி, ராமு பாத்தீங்களா?
இல்லையா, மறுபடியும் காணாம போயிட்டானா? அப்ப இல்லாத குடும்பம் அவஸ்தைப்படுன்னு சொன்னது சரியா தான் போச்சு. உன் தலையில எழுத்து இப்படி எல்லாம் அவஸ்தை பண்ணுன்னு இருக்குது. இங்கதான் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பான், போய் தேடி பாரு. கீரை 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 கீரை.
ராமு பாத்தியா?
பார்க்கல.
அக்கா, ராமு ஊர் முழுக்க தேடி பார்த்துட்டு அவன் எங்கேயும் காணோம். பெரியத்தானே கொஞ்சம் டவுன் வரைக்கும் போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கக்கா.
என்னங்க
காதுல உழுகுதுடி. நான் என்ன செவிடா? கேட்டுட்டு தானே இருக்கேன். மானம் போகுது. எல்லாம் என் தலை எழுத்து. எங்க போயிருப்பான்? ஏதாவது பொட்டிக்கடல உட்காந்து நொறுக்கு தீனி தின்னுக்கிட்டு இருப்பான். இல்ல யார் வீட்டு திண்ணையிலையாவது உட்காந்து சோத்துக்கு காத்துக்கிட்டு இருப்பான்.
நேத்து நடந்த பிரச்சனை இல்ல.
சரி சரி போதும் நிறுத்து. உன் புள்ள பண்ண திருட்டு வேலைக்கு நீ கண்ணை கசக்கிட்டு என்ன பண்றது? எங்க போயிருக்க போறான்? கழுத கெட்டா குட்டி சோறுன்னு நேரா பட்டணத்துக்கு போயிருப்பான். போறேன், எல்லாம் என் தலையெழுத்து. போய் தேடிட்டு வாரேன்.
சீதா, திருவள்ளூர்ல இருந்து போன் வந்திருக்கு. உங்க அக்கா தான் பேசுறாங்க.
அக்கா?
யாரு, சீதாவா?
ஆமாக்கா, நான் தான் பேசுறேன். என்ன திடீர்னு?
ராமு அங்க வந்தானா?
வரலையே. மறுபடியும் பெரிய மாமா அடிச்சு கோச்சிட்டு எங்கேயாவது போயிட்டானா என்ன?
இல்ல சீதா, நான் தான் கோவத்துல 2 அடி அடிச்சிட்டேன். எங்க போனான்னு தெரியல.
அழாதக்கா, அவ எங்கேயும் போக மாட்டா. இங்க வரலன்னா அங்கதான் எங்கேயாவது சுத்திட்டு இருப்பா. கவலைப்படாத, நான் வேணா வரட்டுமா?
வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். ஏதாவது வேணும்னா நான் ஃபோன் பண்றேன். வச்சிடுறேன் சீதா.
சரி.
அம்மா, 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 அம்மா.
ராமு, ராமு வந்துட்டியா? ராமு, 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 அக்கா, ராமு, ராமுவோட குரல் கேட்டுச்சு. அம்மா அம்மான்னு என்ன கூப்பிட்டான். அவன் வந்துட்டானா?
ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ராத்திரி நேரத்துல எல்லார் தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்க.
போ, போய் படு.
இல்லக்கா, நிஜமாவே அது ராமுவோட குரல் தான். அவனே தான், எனக்கு நல்லா தெரியும்.
இந்த கனகம் என்னைக்கு உன் புள்ள திருட ஆரம்பிச்சானோ அன்னைக்கே கெட்டு குட்டிச்சவரா போயிட்டான். இந்நேரம் ஏதாவது திருட்டு கும்பல்ல போய் சேர்ந்துட்டு இருப்பான். நல்ல பிள்ளைய பெத்து வச்ச. போ, போய் படு. ஏய் காடி.
இல்ல, அவன் திருடல, அவன் ஏன் புள்ள.
ஒரு இழிச்சி வாங்க கூட மாட்ட மாட்டேங்கிறான். சே சார், ஒரு வாட்ச் சார், ஒன்றே ஒன்று வாங்கிக்கோங்க சார். நல்ல வாட்ச் சார், டைல பாருங்க சார், நல்ல watch sir. Sir watch sir, super watch sir.
Aha, வேண்டாம்பா.
Sir watch பாருங்க சார், சூப்பர் வாட்ச் சார். இந்தாங்க sir. Sir foreign watch sir, discount sale sir.
கடையில் வாங்கினா 1200 ரூவா சார். எங்கிட்ட வெறும் 400 ரூவா சார்.
போனா கிடைக்காது சார், சீக்கிரம் வாங்குங்க சார். வெறும் 400 ரூபாய் சார், ஃபாரின் வாட்ச் சார்.
என்னப்பா உண்மையிலேயே ஃபாரின் வாட்சா?
என்ன
அப்படி கேட்டீங்க, டைல பாருங்க, மேட் இன் ஜெர்மன். உங்களுக்கு வாட்ச் அழகா, வாட்சுக்கு நீங்க அழகா பாருங்க.
டேய், என்னடா பண்றீங்க?
ஆ அப்புறம் ஓகே, வாங்க சார் உட்காருங்க.
என் பையன் விஸ்வா,
நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம்னு அதுக்குள்ள உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சது?
எங்க தெருவில் ஒரு பையன் மார்க்கெட்ல விஸ்வாவை போலீஸ் பிடிச்சிட்டு போறதா சொன்னான் சார்.
இவங்க
என் பொண்ணு சீதா.
நீ எல்லாம் எதுமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்ற?
எப்படி சார் வராம இருக்க முடியும்? நீங்க அரெஸ்ட் பண்ணது என் கூட பிறந்த தம்பி. விஷயம் தெரிஞ்சதும் நாங்க ரெண்டு பேரும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வரோம்.
இந்த பதட்டம் அக்கறை உங்க அப்பாவுக்கு ஆரம்பத்துல இருந்திருக்கணும். நாம வளர்க்குற விதத்துல நல்லது கெட்டது இருக்குது. பணம் கேட்கிற போது கொடுக்கறது, தப்பு செய்யற போது கண்டிக்காம இருக்கிறது, இதெல்லாம் தான் ஒரு ஸ்டேஜில் ஒரு பையனை குற்றவாளி ஆக்கிடுது. நீங்க அவனுக்கு செலவுக்கு பணம் கொடுக்கறத நிறுத்திட்டீங்க. பண தேவை அவனுக்கு. சின்ன திருட்டு ஆரம்பிச்சு இன்னைக்கு பெரிய திருட்டுல மாட்டிக்கிட்டான்.
என் பையன் திருடிட்டானே.
ஆமா சார், வட சென்னையில ஒரு கடையில வாட்சை திருடி தென் சென்னையில ஃபாரின் வாட்ச்னு சொல்லி தைரியமா வித்துக்கிட்டு இருக்கான். ஒன்னா ரெண்டா நிறைய வாட்சுங்க.
சார், நாங்க அவனை பார்க்கலாமா?
அவனை சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. எப்படி 2 வருஷமாவே தண்டனை கிடைக்கும்.
சார், தயவு செஞ்சு என் தம்பியை விட்டுருங்க சார். இனிமே அவன் திருடாம நாங்க பாத்துக்கிறோம்.
நடராஜன் சார், உங்களுக்கே நல்லா தெரியும், என் மகன் இப்போ ஜெயிலில் தான் இருக்கான். நான் இன்ஸ்பெக்டர், அதனால வெளியே கொண்டு வந்துட முடியுமா அவனை? தப்பு செஞ்சான் ஜெயிலில் இருக்கான். அடிப்படையிலே நல்லவனா இருக்க ஒருத்தன் சூழ்நிலையால குற்றவாளி ஆகிட்டா அவனை காப்பாற்றலாம், திருந்துறதுக்கு சான்ஸ் இருக்கு. உங்க மகன் என் மகன் மாதிரி ஆளுக திருந்தவே மாட்டாங்க. இவங்க ஜெயிலில் இருக்கிறதா நல்லது. நடராஜன் சார், கவலைப்படாதீங்க. திரும்பி வந்துட்டா நல்லா இருக்க போறான். இல்லைன்னா திரும்ப திரும்ப ஜெயில் வாழ்க்கை தான். நீங்க புறப்படுங்க சார்.
குற்றவாளிகளே தங்களது தவறை ஒப்புக்கொண்டதாலும் போலீசார் ஆதாரத்துடன் அனைத்தையும் நிரூபித்திருப்பதாலும் குற்றவாளிகள் விஸ்வா, சுப்பிரமணி இருவருக்கும் தலா ஓராண்டு காலம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது. அத்துடன் 10,000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும். அபராத தொகையை கட்டத் தவறினால் மேலும் 3 மாத காலம் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
நீ எப்படி எப்படி எல்லாமோ வரணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில் என்னை இப்படி ஏமாத்திட்டியடா. உன்னை இந்த கோலத்திலேயே நான் பார்க்கணும். நளபாக நடராஜன் தம் பையனை இப்படி வளர்த்து வச்சுட்டானேன்னு எல்லார் முன்னாலையும் தலை குனிய வச்சுட்டியடா.
உன் கெட்ட புத்தி உன்னை எங்க கொண்டு போய் விட்டுருச்சு பாத்தியடா. நீ திருந்தவும் மாட்ட, உன்னை திருத்தவும் முடியாது. சாப்பிட்டியாடா?
அதெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம்.
அப்பா, காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல. சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், போய் கை கால் அலம்பிட்டு வாங்க.
சாப்பாடு வேண்டாம்மா, கொஞ்சம் விஷத்தை கொடுத்துரு, திருட்டு மேலே போய் சேர்ந்துடுறேன். அந்த அளவுக்கு மனசு நொந்து போயிட்டோம்.
அப்பா, அவன் தப்பு செஞ்சிருக்கான், தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அவன் திருடி ஜெயிலுக்கு போனான்னு அவன் தலையில எழுதியிருக்க, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அங்க கஷ்டத்தை அனுபவிச்சதுக்கு அப்புறம் அவன் திருந்தி மனுஷனா வரட்டும்.
ஆம்பளை பசங்க பெத்தா கடைசி காலத்துல சோறு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இவன் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு நான் போகாத இடத்துக்கெல்லாம் என்ன நடக்க வச்சுட்டாம்மா. ஒரு திருட்டு பையனை பெத்த அப்பன்னு கெட்ட பேர் வாங்கி வச்சுட்டேன்.
என்னால தாங்க முடியல.
சொர்ணம், முனியாண்டி வைக்க ஏத்திட்டு போனானே, அந்த பணத்தை கொடுத்துட்டானா?
கொடுத்துட்டாங்க.
அக்கா, ராமு எங்க போனா என்ன ஆனான்னு ஒண்ணுமே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
என்னங்க, ராமுவை பத்தி எங்கேயாவது விசாரிச்சு பாத்தீங்களா? கனக நாள் பூரா அழுதுகிட்டே இருக்கா. வீட்டு வேலையெல்லாம் அப்படியே போட்டபடியே இருக்கு.
சொர்ணம், நான் தேடி பார்க்காம இருப்பேனா? ஊர் முழுக்க தேடியாச்சு. தெரிஞ்சவங்க அக்கம் பக்கம் எல்லார்கிட்டையும் விசாரிச்சுட்டேன். பட்டணத்துல கூட போய் பார்த்துட்டேன், ஆளை காணோம்.
பெரியதா, போலீஸ்ல வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
ஏமா, ஊர்ல என் மான மரியாதை போனது பத்தாதா? இன்னும் போலீஸ் வரைக்கும் போகணுமா? இப்பவும் பக்கத்து ஊருக்கு தான் போறேன், போய் தேடி பார்க்கறேன்.
மழை வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் பொறுத்து போங்க. வேற வேலையே இல்லை.
யார்ப்பா வீட்டில்? வாங்க வெளியே. அண்ணாச்சி அனுப்பி வச்சாரு. 1ஆம் தேதி ராஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் காரங்க அவங்க வீட்டை இடிச்சிட்டு பூமி பூஜை போட போறாங்களாம். அதனால உடனே வீட்டை காலி பண்ணி தர சொல்லிட்டு வர சொன்னாரு.
சரி, காலி பண்ணிடலாம்.
அக்கா, நாளைக்கு தான் 1ஆம் தேதி. வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம எங்க போறது?
எங்கேயாவது போ. நீ போய் அண்ணியெல்லாம் எடுத்து வைக்க சொல்லு. அப்பா, மனசை தளர விடாதீங்கப்பா. விதியை நம்மளால ஜெயிக்க முடியல. இதை விட பெரிய வீடா அம்மா பேர்ல நம்ம வாங்கலாம்பா. நம்மளால முடியும்.
1000 சம்பாதிச்சு பங்களாவே கட்டலாம். ஆனா இது உங்க அம்மா வாழ்ந்த கோவில். நாளைக்கு இந்த கோவில் இடிச்சு குப்பை மேடாக்க போறாங்க. அந்த கொடுமையை என் கண்ணால பார்க்கணுமாமா? ஆண்டவன் இந்த வீட்டை கிட்டேருந்து பிரிக்கிறத விட என் உயிரையே பிரிச்சு இல்லாம ஆண்டவன் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் ஏன் கொடுக்குறான்? நான் என்னமா பாவம் பண்ணேன்?
அப்பா, மனசை தளர விடாம அறிவுபூர்வமா யோசிச்சு முடிவெடுக்கணும்னு நீங்க தானே சொல்வீங்க. இப்ப நீங்களே இப்படி இடிஞ்சு போயிட்டா எப்படிப்பா? இதை பாருங்க அப்பா, நடக்கிறது நடக்கும், நீங்க தைரியமா இருங்க.